குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
டான் டான் டான். லா லா லா.
டேய் அண்ணா, எங்கடா போற? இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டு இருக்க?
அதுவா, நான் விபிஎஸ்க்கு போய் புது பாட்டு புது டான்ஸ் எல்லாம் கற்றுக்கொள்ள போகிறேன்.
அண்ணா, அப்போ என்னையும் கூட்டிட்டு போறியா? நானும் வரேன்.
சரி வா போகலாம். என்ன நீங்களும் வரீங்களா விபிஎஸ்க்கு போகிறதுக்கு? அங்கே புது பாட்டு புது டான்ஸ்லாம் சொல்லித்தர போகிறாங்களாம், வரீங்களா?
ஓகே. ஏ கண்ணுங்களா செல்லங்களா, எங்க போறீங்க? என்கிட்ட வாங்க.
பாட்டி நம்மளை வேற கூப்பிடுது, வா போயிட்டு வருவோம்.
எங்க போறீங்க?
நாங்கள் விபிஎஸ் போகிறோம். அங்கே ஏலே ஏலே லாலா லாலாலாம் பாட்டு பாட போகிறோம்.
என்னது கேவிபிஎஸ்ஸா? சரி சரி, எங்கேயாவது போயிட்டு வாங்க.
பாட்டி, அது சா விபிஎஸ் இல்லை, அது விபிஎஸ்.
சரி சரி, அங்கே ஏதோ போய் ஏலே லாலான்னு பாட்டு தானே படிக்க போறீங்க, போயிட்டு வாங்க அப்படியே.
சரி பாட்டி.
அம்மா அப்பா, இங்கே பக்கத்தில் விபிஎஸ் இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் போயிட்டு வரோம். எங்களை கூப்பிட்டாங்க.
பார்த்து போயிட்டு வாங்க. போறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு போங்க, சரியா?
சரிப்பா.
ஓகே.
என்ன பிள்ளைகளா, அங்க போய் சண்டை எதுவும் போடக்கூடாது. அவங்க சொல்றத கவனமா கேட்கணும், சரியா?
சரிம்மா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த விபிஎஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இன்னைக்கு எத்தனாவது நாள் விபிஎஸ்க்கு வந்திருக்கீங்க? சரி, இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு பாட்டு படிக்கலாமா? நான் பாடுறேன், என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? பம் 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 பஸ் போகுது, சிக் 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 ட்ரெயின் போகுது, ஸ்வங் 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 ஃப்ளைட்டு போகுது, இயேசுவும் வர காலமாகுது. பம் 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 பஸ் போகுது, சிக் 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 ட்ரெயின் போகுது, ஸ்வங் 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 ஃப்ளைட்டு போகுது, இயேசுவும் வர காலமாகுது. ரெடியா ரெடியா இயேசுவை சந்திக்க ரெடியா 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 இயேசுவை சந்திக்க ரெடியா? பாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா? பிடிச்சிருந்தா?
ஆமா.
சரி, இன்னைக்கு ஒரு வசனம் சொல்லி தரேன், எல்லாரும் படிக்கிறீங்களா?
ஆ
வசனம்னா எல்லாருக்கும் பிடிக்குமா?
ஆமா.
பிடிக்குமா?
ஆமா.
சரி, வசனத்துக்கு முன்னால ஒரு சின்ன கதை பார்த்துருவோமா?
சரி, ஒரு ஊர்ல தானியேல் தானியேல் அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் என்னது? அவர் பேர் என்னது?
தானியே
தானியேல். அவர் வந்துட்டு 3 வேளையும் டெய்லி ஜெபம் பண்றவரா இருந்தாரு. இப்படி ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவரை குற்றப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அநேக பேர் என்ன பண்ணாங்கன்னா ராஜா கிட்ட போய் சொன்னாங்களா, ராஜாவே ராஜாவே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த தேசத்துல உங்களை தவிர வேற யாரையும் வணங்க கூடாது, அப்படி வணங்குறவங்கள நீங்க சிங்க கெபியில போடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். எங்க போடணும்?
சிங்கக்கபில
சிங்க கெபியில போடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இதெல்லாம் தெரிஞ்ச தானியேல் திரும்பவும் போய் தான் எப்பவும் பண்றது போல 3 நேரம் என்ன பண்ணாரு?
ஜெபம் பண்ணாரு.
ஜெபம் பண்ணாரு. அப்படி ஜெபம் பண்ணதை பார்த்த அந்த எல்லாரும், அவனை குற்றம் பார்க்கிற எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ராஜா கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன நடந்து தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
அவரை தூக்கி சிங்கங்களின் கெபியில என்ன பண்ணிட்டாங்கன்னா போட்டுட்டாங்க. சிங்கங்களின் கெபியில போட்டா சிங்கம் அவனை சும்மா விடுமா என்ன?
கடிச்சு கொதறிடும்ல.
ஆமா. ஆனா தேவன் என்ன பண்ணாரு அப்படின்னா தானியேல் ஜெபிச்சதுனால தானியேல் கூட இருந்து சிங்கங்களின் வாய தேவதூதர்கள் மூலமா கெட்டி போட்டாரு. தானியேலோட ஜெபத்தின் வல்லமை நிமித்தம் அங்க இருக்கிற சிங்கங்களுடைய வாய்கள் எல்லாம் கெட்டப்பட்டுச்சு தேவதூதர்களால. இதுல இருந்து என்ன தெரியுது?
நம்ம எப்போ
நம்ம ஜெபிக்க நேரம் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஏசப்பா நம்மளை வந்து பாதுகாப்பாங்க. சரியா பிள்ளைங்களா?
சரிக்கா,
சரி, இனிமேல் டெய்லி ஜெபம் பண்ணுவீங்களா?
நாங்க டெய்லியும் ஜெபம் பண்ணுவோம். நீ
சரி சரி. இன்னைக்கு விபிஎஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இங்க நடந்தது எல்லாத்தையும் உங்க வீட்டுல போய் சொல்லுங்க. டெய்லி எப்பவும் என்ன பண்ணணும்? ஜெபிங்க. ஏசப்பா உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க.
ஆ சரிண்ணே.
சரி, நாளைக்கு விபிஎஸ்ல சந்திப்போம். நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
ஆ சரிக்கா.
பாம் பாம் பாம். பஸ் போகுது, sick sick sick. Train போகுது, ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வைங்.
train போகுது, ஸ்வங் ஸ்வங் ஸ்வங், ஃப்ளைட்டு போகுது. இன்னைக்கு விபிஎஸ் நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமா, நல்லா இருந்துச்சு.
சரி வா, நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி வா, வீட்டுக்கு போவோம்.
பாம் பாம் பாம், பஸ் போகுது, சிக் சிக் சிக், ட்ரெயின் போகுது, ஸ்வங் ஸ்வங் ஸ்வங், ஃப்ளைட்டு போகுது, இயேசுவும் வர காலமாகுது. ரெடியா ரெடியா, இயேசுவை சந்திக்க ரெடியா ரெடியா ரெடியா, நீ எதிர்கொண்டு போக ரெடியா?
அம்மா அப்பா எல்லாரும் இங்க வாங்க வாங்க.
சீக்கிரம் வாங்கம்மா.
என்னாச்சு?
அம்மா அப்பா இன்னைக்கு இங்கே சாங் டான்ஸ்லாம் சொல்லி தந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்து. அப்புறம் தானியேல் தாத்தான்னு ஒரு தாத்தாவை பற்றி கதை சொல்லி தந்தாங்க. அந்த தாத்தாவை சிங்க கெபியில் போட்டாங்களாம். அவர் எப்போவுமே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். நம்மளும் டெய்லியும் ஜெபம் பண்ணுவோமா? அப்போது ஏசப்பா நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே செய்வாங்களாம். நம்மளும் ப்ரே பண்ணுவோமா?
சரி பிள்ளைங்களா, இனிமே நம்ம என்னைக்கும் ப்ரேயர் பண்ணணும். அப்போ ஏசப்பா நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவாங்க.
அப்போ நம்ம இன்னைக்கு இருந்து நம்ம வீட்டு ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிப்பா. ப்ரேயர். அன்புள்ள ஏசப்பா, ஏசப்பா தானியேல் அண்ணாக்கு நீங்கள் எல்லா நேரத்துலையும் கூட இருந்தீங்க ஏசப்பா. அதே போல் எங்களுக்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா கஷ்டத்துலேயும் நீங்கள் எங்கள் கூடவே இருங்க ஏசப்பா. நீங்கள் என்ன கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்க, அதே போல் எங்களுக்கு தாங்க ஏசப்பா. இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென். அம்மா, இனிமே நான் வந்து டெய்லியும் சர்ச்சுக்கும் சண்டே ஸ்கூலுக்கும் ஒழுங்காக போவேன். நீங்களும் போவீங்களா? டெய்லியும் இனி சண்டே ஸ்கூல் சர்ச்சுக்கெலாம் ஒழுங்காக போகணும், சரியா? இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு,
இருந்திடும்
இடம் உண்டு. லா லா லா.
நானா?
இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, டன் டன் டன். அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு, டன் டன் டன்.